ஒரு காலத்தில் எகிப்தில் பனு இஸ்ரவேலர்களின் செல்வாக்கு அதிகமாக இருந்தது. அப்போது எகிப்தின் பூர்வீக குடிகளான ஹிப்திகள் அடிமைப்பட்டு இருந்தார்கள். கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு பின் ஹிப்திகள் இஸ்ரவேலர்களிடமிருந்து ஆட்சியை கைப்பற்றினர். மேலும் இஸ்ரவேலர்களை அடிமைகளாக நடத்தினர். ஃபிர்அவ்ன் என்ற பரம்பரையின் பேரில் ஹிப்தி இனத்தினர் ஆட்சி செய்தனர். அந்த வரிசையில் 11வது அரசனாக வந்தவன்தான் ஃபிர்அவ்ன். நானே கடவுள், மக்கள் என்னையே வணங்க வேண்டும் என்று உத்தரவிட்டான். வேறு வழியின்றி மக்களும் அதை ஏற்றுக்கொண்டனர். ஒரு நாள் ஃபிர்அவ்ன் ஒரு கனவு கண்டான். அதில் பலஸ்தீனில் இருந்து ஒரு நெருப்பு குண்டு பறந்து வந்து ஹிப்திகளை கொன்று பனு இஸ்ரவேலர்களை காப்பாற்றுவது போல் அந்த கனவு அமைந்திருந்தது. இந்த கனவுக்கு ஜோதிடரிடம் விளக்கம் கேட்டபோது பனு இஸ்ரவேலர்கள் குலத்தில் ஒரு ஆண் குழந்தை பிறக்கும், அது ஒட்டுமொத்த ஹிப்தி வம்சத்தை அழித்து ஆட்சியை கைப்பற்றும் என கூறினார். எனவே ஃபிர்அவ்ன் அக்காலத்தில் பிறந்த அனைத்து ஆண் குழந்தையையும் கொல்லும்படி உத்தரவிட்டான். அக்காலத்தில் தான் மூசா அலை அவர்கள் பிறந்தார்கள். அவரை பாதுகாக்கும் விதமாக தாயார் அவரை ஒரு பெட்டியில் வைத்து நைல் நதியில் விட்டார். அந்த பெட்டி ஃபிர்அவ்னின் அரண்மனையை அடைந்தது. ஃபிர்அவ்னின் மனைவி அந்த குழந்தையை வளர்க்க விரும்பினார். அதனால் மூசா அலை அவர்கள் எதிரிகளின் வீட்டில் பாதுகாப்பாக வளர்ந்தார்கள்.